ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் நாமக்கல் கிளை சங்கத்தின் சார்பாக இருபத்தி ஏழு பன்னிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று புதன்கிழமையன்று மதியம் பனிரெண்டு முப்பது மணியளவில் நாமக்கல் அரசு பொது மருத்துவமனை அருகில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாத உணவு குருநாதரின் ஆசியுடன் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டது. இன்றைய உபயதாரர் திரு ராமலிங்கம் அவர்களின் மனைவி பேபி அவர்களின் நினைவு நாளை முன்னிட்டு வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தர்மத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உட்கொண்டு மகிழ்ந்த அன்பர்கள் என அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டும் என்று குருநாதர் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டிக் கொள்கிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு ரவிச்சந்திரன், அலைபேசி எண் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஒன்பது இரண்டு ஆறு இரண்டு. நன்றி, வணக்கம்.
அகத்திய.